மூன்று முக ருத்ராட்சம் மூன்று முகி ருத்ராட்சம் என்பது இந்து மதத்தில் குறிப்பாக சைவ மதத்தில் பிரார்த்தனை மணியாக பாரம்பரியமாக பயன்படுத்தப்படும் மிகவும் மங்களகரமான மணியாகும். மூன்று முகி உண்மையான ருத்ராட்ச விதைகள் முழுமையாக வளர்ந்தவுடன் நீல நிற வெளிப்புற ஓட்டால் பாதுகாக்கப்படுகின்றன, எனவே இது புளூபெர்ரி மணிகள் என்றும் அழைக்கப்படுகிறது. மூன்று முகி உண்மையான ருத்ராட்சம் என்பது மூன்று வகையான அக்னியின் நெருப்பு வடிவமாகும், மேலும் மூன்று தேவர்களின் பிரம்மா, விஷ்ணு மற்றும் மகேஷர் சின்னமாகும். இதேபோல் இந்த மூன்று முக ருத்ராட்சம் மூன்று தேவ சக்திகளின் ஆசிகளால் நிறைந்த ஒரு சூடான இருப்பை கொண்டு வருகிறது, மேலும் அதை கட்டுப்படுத்தும் கிரகம் செவ்வாய். எரியும் நெருப்பின் சுடர்கள்தான் ஒருவரை சூடாக வைத்திருக்கின்றன. மூன்று முக ருத்ராட்சத்தை சரியான சித்தியுடனும் மந்திரத்தை உச்சரித்தும் ஓம் மகாஜ்வாலாய வித்மஹே அக்னிமதாய திமஹி தன்னோ அக்னி பிரச்சோதயத் அணிந்தவருக்கு சிறந்த பலனை தருகிறது. கடந்த கால பாவங்கள் திறம்பட எரிக்கப்படுகின்றன என்று கூறப்படுகிறது. இதனால் அணிந்தவர் கடந்த கால கர்மங்களின் தொல்லைகளிலிருந்து விடுபடுகிறார். மூன்று முக ருத்ராட்சத்தின் ரகசியம் சிறிது நேரத்திற்கு பிறகு வெளிப்படும். அணிந்தவர் தனது முயற்சிகளில் வெற்றி பெறுவதன் மூலம் அதன் செல்வாக்கை உணர்கிறார். புராணங்களின்படி ருத்ராட்சத்தின் அக்னி சிவன் மற்றும் அவரது துணைவியார் பார்வதி தேவியுடன் நெருங்கிய தொடர்பை கொண்டிருந்தார். அசல் மூன்று முக ருத்ராட்சம் அனைத்து ருத்ராட்சங்களிலும் மிகவும் சக்தி வாய்ந்த மணிகள். மூன்று முக ருத்ராட்சம் எப்போதும் அமைதிக்கான சிறந்த வழியாகும், மேலும் ஆன்மாவை தூய்மையாக்குகிறது. ருத்ராட்சம் தன்னம்பிக்கையை அதிகரிக்க உதவுகிறது, மேலும் இந்த மணியால் ஒருவர் மோட்சத்தை பெறுகிறார். அக்னி தேவன் பஞ்ச மகாபூதங்களில் ஐந்து கூறுகள் ஒருவர் தீமையை சாம்பலாக்குகிறார். வாஸ்துவை மேம்படுத்த மூன்று முக ருத்ராட்சத்தை சமையலறையில் வைக்கலாம். நீரிழிவு மற்றும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் மருத்துவ குணங்களுக்காக மூன்று முகி ருத்ராட்சங்களும் அணியப்படுகின்றன. வயிற்று நோய்கள், புற்றுநோய், தோல் நோய்கள், காலரா, காய்ச்சல், கண் குறைபாடு, புண், சளி, இரத்த தொற்று, வீக்கம் போன்ற பல்வேறு நோய்களுக்கு எதிராகவும் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. ருத்ராட்சத்தை பயன்படுத்துவதன் மூலம் பிரச்சினைகள் குணமாகும். இந்தோனேசியா மற்றும் நேபாளம் ஆகிய இரு நாடுகளிலும் இந்த மணி காணப்படுகிறது. தலைமை தெய்வம் அக்னி ஆளும் கிரகம் செவ்வாய். பீஜ மந்திரம் ஓம் க்ளீம் நமக. பொதுவான நன்மைகள்: ஆசீர்வதிக்கப்படும்போது அணிபவர் பார்வை சக்தியை பெறுகிறார். நினைவாற்றல், சரும பளபளப்பு, புத்திசாலித்தனம் மற்றும் புத்திசாலித்தனத்தை அதிகரிக்கிறது. இது அணிபவரை அச்சமற்றவராகவும் தைரியமானவராகவும் சக்தி வாய்ந்தவராகவும் ஆக்குவதாகவும் தன்னம்பிக்கையை மேம்படுத்துவதாகவும் கூறப்படுகிறது. இது செவ்வாய் கிரகத்தின் எதிர்மறை விளைவுகளை அடக்க உதவுகிறது.
விபத்துக்கள் மற்றும் நோய்களுக்கு ஆளாகும் குழந்தைகளுக்கு இது நல்லது என்று நம்பப்படுகிறது. சிவப்பு பட்டு நூலில் மூன்று முக ருத்ராட்சம் அணிவது அவர்களுக்கு நன்மை பயக்கும். ஆன்மீக நன்மைகள். நெருப்பில் எரியப்படும் எதுவும் எரிந்து அழிக்கப்படும். இதனால் இந்த மூன்று முகி உண்மையான ருத்ராட்சத்தை அணிபவர் பாவங்கள், கர்ம கடன்கள் மற்றும் கடந்த கால நினைவுகளிலிருந்து விடுபட்டவர். தாழ்வு மனப்பான்மை, பீதி, குற்ற உணர்வு, மனச்சோர்வு, பயம், பதட்டம் மற்றும் பலவீனம் ஆகியவற்றிலிருந்து விடுபட விரும்பும் மக்களுக்கு இது சிறந்தது. இந்த மூன்று முகி உண்மையான ருத்ராட்சத்தை அணிபவர் வாழ்க்கையை விடுதலையான மற்றும் நம்பிக்கையான முறையில் வாழ்கிறார். சுகாதார நன்மைகள். இரத்த சோகையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. இது உங்கள் ஆற்றல் அளவை அதிகரிக்கவும், தோல் நோய்களை குறைக்கவும், சோம்பலை கடக்கவும், மனித உடலில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தவும் நல்லது. இது ருத்ராலேஃபின் வர்த்தக முத்திரையான ஸ்வஸ்த்வ பந்த் இல் உள்ளது. இது பின்னர் மிகவும் பரவலாக தேவைப்படுகிறது. வெள்ளை மூன்று முக ருத்ராட்சம். வெள்ளை நிற ருத்ராட்சத்தை அணிபவர்கள் வலுவான தன்னம்பிக்கை சக்தியை கொண்டுள்ளனர், உடல் ரீதியாக நலமடைகிறார்கள், மேலும் அணிபவரின் வாழ்க்கையில் உள்ள அனைத்து சிரமங்களையும் நீக்குகிறார்கள். சிவப்பு மூன்று முக ருத்ராட்சம். இந்த சிவப்பு ருத்ராட்சத்தை அணிபவர் அல்லது வழிபடுபவர் கடந்த கால பாவங்களிலிருந்து விடுபட்டு திறம்பட எரிக்கப்படுவார் என்று கூறப்படுகிறது. மஞ்சள் மூன்று முக ருத்ராட்சம். மஞ்சள் நிற ருத்ராட்சம் அணிபவர் வசதியான வாழ்க்கையை பெறுவார். கருப்பு மூன்று முக ருத்ராட்சம். இந்த ருத்ராட்சத்தின் மிக முக்கியமான குணம் என்னவென்றால், அணிபவருக்கு ஆரோக்கிய நன்மைகள், ஆன்மீக நன்மைகள், செல்வம், வெற்றி, நேர்மறையான அணுகுமுறையை வளர்த்துக் கொள்வது மற்றும் மக்கள் தங்கள் பிரச்சினைகளை குறைக்க உதவுவது. மூன்று முகி ருத்ராட்ச மந்திரங்கள் ஓம் க்ளீம் நம மற்றும் ஓம் நம சிவாய. எப்படி அணிவது? மூன்று முக ருத்ராட்சத்தை அணிவதற்கு முன்பு அதை எப்போதும் சக்தியூட்டுவது பொருத்தமானது. மூன்று முக ருத்ராட்சத்தை செவ்வாய் கிரகம் ஆட்சி செய்கிறது. மேலும் இந்த தெய்வீக மணியை ஞாயிற்றுக்கிழமை அணிவது நல்லது.
மூன்று முக ருத்ராட்ச மணியின் சக்தியை அதிகரிக்க ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் எழுந்து நீங்கள் உட்கார போகும் பகுதியை சுத்தம் செய்து பூஜை அல்லது ஜபம் செய்யுங்கள். குளித்துவிட்டு சுத்தமான ஆடைகளை அணியுங்கள். இப்போது கிழக்கு திசையில் பூஜா கர் அல்லது உங்கள் வீட்டை நோக்கி அமர்ந்து கொள்ளுங்கள்.
ஒருமுகப்படுத்தப்பட்ட மனதுடன் ஓம் க்ளீம் நமஹ என்ற மந்திரத்தை நூற்று எட்டு முறை உச்சரிக்கவும். இப்போது சந்தன குங்குமத்தை பூசி மூன்று முக ருத்ராட்சத்தை அணியுங்கள். மூன்று முகி ருத்ராட்ச பண்புகள். மூன்று முக ருத்ராட்சம் மூன்று தனித்துவமான கோடுகளை கொண்டுள்ளது. மூன்று முக ருத்ராட்சங்கள் இந்தோனேசியா மற்றும் நேபாளத்தில் கிடைக்கின்றன. மூன்று முக ருத்ராட்சம் வெளிர் பழுப்பு மற்றும் அடர்பழுப்பு நிறங்களில் கிடைக்கிறது. மூன்று முக ருத்ராட்சம் அணிபவரின் தோலுடன் தொடர்பு கொண்டவுடன் மகத்தான குணப்படுத்துதலையும் நன்மைகளையும் வழங்குகிறது. மூன்று முகி ருத்ராட்சத்தின் முக்கியத்துவம் அது பக்தியின் தெய்வீக பொருள். மூன்று முக ருத்ராட்சம் ஒருவரின் மனதிலும் உடலிலும் ஒரு இனிமையான விளைவை கொண்டுள்ளது.
இது கடந்த கால பாவங்களால் ஏற்படும் மன அழுத்தத்தை விடுவித்து வெற்றியை அடைய உதவுகிறது. இது ஒரு நபரை அவரது அவளுடைய கடந்த கால கர்மாக்களால் எதிர்கொள்ளும் தடைகளிலிருந்து விடுவிக்கிறது. இது சிவபெருமானின் சக்தியை குறிக்கிறது, வாழ்க்கைச் சுழற்சியிலிருந்து விடுதலை அளிக்கிறது. இதை அணிந்த பிறகு ஆன்மீக நன்மைகள் கிடைக்கும். மூன்று முக ருத்ராட்சம் அணிவதால் செய்யக்கூடியவை மற்றும் செய்யக்கூடாதவை. மூன்று முக ருத்ராட்ச மணிகளை வாங்கிய பிறகு அதை சுத்தமான இளநீரில் கழுவி பசும்பாலில் ஒரு நாள் ஊற வைத்து பின்னர் அணிய வேண்டும். அதை தினமும் வழிபடுங்கள். அதன் மீது எப்போதும் நம்பிக்கை வையுங்கள். அதை யாரிடமும் பகட்டாக காட்டாதீர்கள். உடைந்த மணிகளை அணிய வேண்டாம்.